ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். எல்லாம் நன்மைக்கே. ஒரு கிராமத்துல மலை அடிவாரத்துல ஒரு துறவி ஒருத்தர் வாழ்ந்து வராரு. அவரை பார்க்கறதுக்கு தினந்தோறும் ஏராளமான மக்கள் வந்து வராங்க. ஒரு நாள் வந்து ஒரு இளைஞன் ஒருத்தன் வரான் அவரை பார்க்கறதுக்கு. அவன் அவனோட வாழ்க்கையில எந்த ஒரு செயல் நடந்தாலும் தனக்கு கெட்டதாவே முடியுது, என்னோட வாழ்க்கை முழுவதும் பிரச்சனைகள் நிறைந்ததா இருக்கு, என்னோட மனசு பூரா கவலைகள் நிறைந்ததா இருக்கு, இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த துறவியை பார்க்க வர்றான். அதுக்கு அந்த துறவி வந்து ஒரு மந்திரமும் ஒரு கதையும் அவனுக்கு சொல்றாரு. உன் வாழ்க்கையில எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினைச்சுக்கோ. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அடிக்கடி உன்னோட வாழ்க்கையில வந்து எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற வந்து இந்த மந்திரத்தை அடிக்கடி வந்து பிரயோ பிரயோகப்படுத்திக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு ஒரு கதையும் சொல்றாரு. அந்த கதை இதோ. ஒரு கிராமத்துல ஒரு வயதான முதியவரும் அவருடைய பேரனும் வாழ்ந்து வர்றாங்க. அவங்க வந்து ஒரு குதிரையும் ஒரு குதிரை வண்டியும் வச்சிருக்காங்க. அந்த கிராமத்துல பெருசா பேருந்து வசதி எதுவும் கிடையாது. அந்த கிராமத்து மக்களை இவங்க தான் இவங்களோட குதிரை வண்டியில நகரத்துக்கு எடுத்துட்டு போவாங்க. அங்கிருந்து கூட்டிட்டு வந்து இந்த கிராமத்துல விடுவாங்க. அதுல இருந்து வர பணத்தை வச்சுதான் இவங்க வந்து குடும்பத்தை வந்து சந்தோஷமா ஓட்டிட்டு வர்றாங்க. இப்படியே வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் அந்த முதியவரோட பேரன் வந்து அந்த குதிரைய மாலை நேரத்துல காட்டுல கட்டி மேயறதுக்காக விடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கும்போது அந்த குதிரை அந்த இடத்துல இல்ல. அக்கம் பக்கம்லாம் தேடி பார்த்துட்டு அவன் வந்து அவங்க தாத்தா கிட்ட வந்து சொல்றான், மேயறதுக்காக போன குதிரையை காணோம், குதிரை எங்க போச்சுனே தெரியல, எல்லா பக்கமும் நான் தேடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ரொம்ப பதட்டத்தோட சொல்றான். அதுக்கு அந்த தாத்தா ரொம்ப நிதானமா, குதிரையை காணாமா, எப்படியாவது குதிரை வந்து நம்ம கிட்ட திரும்பி வந்துரும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே இவரோட குதிரை துளைந்தது வந்து அந்த கிராமத்து மக்களுக்கு தெரியுது. அவங்க எல்லாரும் அந்த தாத்தாவோட வீட்டுக்கு வந்து சொல்றாங்க, ஐயோ இந்த குதிரையை வச்சுதான் வந்து உங்களோட வாழ்க்கையவே நீங்க ஓட்டிட்டு இருந்தீங்க, இதுதான் உங்களுக்கு வாழ்வாதாரமாவே இருந்துச்சு, இப்ப உங்கள்கிட்ட குதிரையும் இல்லை, நீங்க எப்படி வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து நடத்த போறீங்க, ஐயோ பாவம் இவ்வளோ துரதிர்ஷ்டம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி எல்லாரும் கவலைப்பட்டு அவர்கிட்ட வந்து ஆறுதல் சொல்றதுக்காக வர்றாங்க. ஆனா அவர் வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாம நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மக்கள் எல்லாரும் என்னடா இவரோட குதிரை வச்சிருந்த ஒரே குதிரையும் ஓடி போயிடுச்சு, இவர் வந்து நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு இவரை பார்த்து சிரிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. சரியா ஒரு நாலஞ்சு நாட்கள் கழிச்சு அந்த வயதானவர் வந்து அவரோட வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. அப்ப குதிரை வர்ற சவுண்டு கேக்குது. அவர் திரும்பி பாக்குறாரு. இவர் வச்சிருந்த அந்த குதிரை இன்னொரு குதிரை, ஒரு காட்டு குதிரையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வருது. உடனே அந்த வயதானவர் வந்து அந்த குதிரையை பார்த்துட்டு, வந்துட்டியா, நீ வருவான்னு எனக்கு தெரியும், இது யாரு, உன்னோட நண்பனா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சந்தோஷமும் இல்லாம நிதானமா வந்து பார்த்துட்டு ரெண்டு குதிரையும் கட்டி வச்சுட்டாரு. இந்த குதிரை வந்ததும், இது வந்து இன்னொரு குதிரையை கூட்டிட்டு வந்ததும் அந்த கிராமத்து மக்களுக்கு தெரிய வருது. உடனே அவங்க எல்லாரும் அந்த பெரியவரோட வீட்டுக்கு வந்து சொல்றாங்க, பரவாயில்லைங்க, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டக்காரர் தான். முத ஒரு குதிரை மட்டும்தான் உங்ககிட்ட இருந்துச்சு, உங்களோட குதிரை வந்து இன்னொரு குதிரையும் கூட்டிட்டு வந்துச்சு, இனிமே வந்து உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் தான், உங்களுக்கு நீங்க ரொம்ப அதிர்ஷ்டமானவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பையும் அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படவே இல்லை. நிதானமா நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. என்னடா இவர் நல்லது நடந்தாலும் நன்மைக்கேங்கிறாரு, கெட்டது நடந்தாலும் நன்மைக்கேன்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் ஒன்றும் புரியாம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த தாத்தாவோட பேரன் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த காட்டு குதிரையில சவாரி செய்யணும்னு ஆசைப்படுறான். அந்த குதிரையை எடுத்துட்டு அந்த குதிரை வண்டி இல்லாம குதிரை மேல ஏறி சவாரி செய்யறான். அது வந்து ஒரு காட்டு குதிரை, ரொம்ப முரடான குதிரை, ரொம்ப அடங்காம அதிக வேகத்துல பாய்ந்து அது வந்து அவனை கீழே தள்ளி விட்டுருது. அவனோட எலும்பு வந்து கால் எலும்பு முறிஞ்சு போயிருது. உடனே அந்த கிராம மக்கள் எல்லாரும் சொல்றாங்க அந்த பெரியவரை பார்த்து, இப்படி புதுசா வந்த குதிரை வந்து உங்களோட ஒரே பேரனோட காலை உடைச்சு முடமாக்கிடுச்சே, இவ்வளோ பெரிய துரதிர்ஷ்டமா கொண்டு வந்துருச்சே இந்த குதிரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கும் அவர் கொஞ்சம் கூட எந்த ஒரு கவலையும் படல, இதுவும் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த கிராமத்து மக்கள் இவர் ஏதோ மனநிலை சரியில்லாதவர் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த நாட்டு அரசன் ஒரு போருக்கு நிறைய படை வீரர்கள் தேவை அப்படிங்கிறதுக்காக அந்த கிரா பக்கத்து கிராமத்து மக்கள் எல்லாரையுமே வந்து வீட்டுல இருக்க எல்லா இளைஞர்களையும் போருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுக்கிறாரு. அப்ப அந்த அரசனோட படை வீரர்கள் எல்லாரும் அந்த கிராமத்துல இருக்க இளைஞர்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாங்க. இந்த தாத்தாவோட வீட்டுக்கும் வர்றாங்க. ஆனா இவரோட பேரன் தான் வந்து கால் ஒடிஞ்சு முடமா இருக்காரே, இவர் வந்து போருக்கு தகுதியானவர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த படை வீரர்கள் வந்தா இவனை மட்டும் வீட்டுல விட்டுட்டு மத்த எல்லா இளைஞர்களையும் கூட்டிட்டு போறாங்க.
அந்த நாட்டு அரசன் எதிரி நாட்டுக்கிட்ட தோல்வி அடைஞ்சு இங்க இருந்த அந்த போர் வீரர்கள் எல்லாருமே பிணை கைதிகளாக எதிரி நாட்டுக்கு போயிட்டாங்க. திரும்பி வரவே இல்லை. அப்ப அந்த கிராமத்து மக்கள் அந்த தாத்தாவை பார்த்து சொல்றாங்க, பரவாயில்ல, இந்த குதிரை வந்து உங்க பேரனோட காலை முடமாக்கிடுச்சு, அதனால அவன் வந்து போருக்கு போல, போருக்கு போன எல்லாரும் திரும்பி வரவே இல்லை, இனிமே திரும்பி திரும்பி வருவாங்களா என்னங்கிறதே வந்து ரொம்ப சந்தேகமா இருக்கு. உங்களோட பேரனோட உயிரை இந்த குதிரை தான் வந்து காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவர் அப்பயும் ரொம்ப நிதானமா எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பதான் அந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இவர் வந்து ஒரு நிதானமான மனநிலையோட இருக்காரு. சந்தோஷம் வரனால ஒரேடியா துள்ளி குதிக்கவும் இல்லை, கவலை வரும்போது அதிகமா அப்படியே முடங்கி போகவும் இல்லை. எது நடந்தாலும் தன் வாழ்க்கையில வந்து நல்லதுக்கு தான் நடக்கும் அப்படிங்கிறத வந்து அவர் நம்புறாரு. தெளிவான மனநிலையோடு ரொம்ப நிதானமா இருந்தனாலதான் வந்து அவரால் எல்லாத்தையும் கவலைகள், சந்தோஷம், இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி கடந்து வர முடியுது அப்படிங்கிறது வந்து அந்த ஊர் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதே போலதாங்க நம்மளோட வாழ்க்கையிலையும் ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். அது இப்போதைக்கு ரொம்ப தவறான முடிவா, பெரிய ஒரு கவலையா, ஒரு பிரச்சனையா தெரியும். ஆனா பின்னாடி அந்த பிரச்சனையே வந்து ஒரு நல்லதா போய் முடியும் நமக்கு. இதை வந்து எல்லாரும், எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு சூழ்நிலையில அதை வந்து நம்ம வந்து உணர்ந்திருப்போம் நம்மளோட வாழ்க்கையில. நானும் என்னோட லைஃப்ல நடந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் அது இப்ப நல்லதுக்கு தான் அப்படிங்கிறத வந்து நான் என்னோட லைஃப்ல வந்து இண்டிவிஜுவலா வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்க எப்படிங்கிறத வந்து உங்களோட நம்மளோட கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க. என் நம்ம வாழ்க்கையில நடக்கிற எந்த ஒரு நிகழ்வும் வந்து ஏதோ ஒரு காரண காரியத்தோடு தான் வந்து நடக்குது. அது எல்லாத்தையும் இன்பமா இருந்தாலும் சரி, துன்பமா இருந்தாலும் சரி, அதை ஒரே நிலையா கடந்து போகவும் கத்துக்கணும், அதை ஏத்துக்கவும் கத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு பக்குவமான மனநிலையை நமக்குள்ள நம்ம ஏற்படுத்திக்கணும். ஓகே, இந்த கதை வந்து இந்த நெறியை தான் வந்து சொல்லுது. ஓகே, இன்னைக்கான கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you, thank you viewers.